இந்த வண்டி ஸ்டெப்னி மாத்தி இருக்காங்க, கொஞ்சம் பொறுமையா பாருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுமையா பாருங்க. அந்த விளம்பரம் வண்டியில ஒரு பத்து பேருக்கு மேல இறக்கி விடுங்க. பத்து பேருக்கு மேல இறக்கி விடுங்க. அண்ணா, அந்த விளம்பரம் வண்டியில பத்து பேருக்கு மேல ஏறாதீங்க, இறங்கிடுங்க.
வண்டி பஞ்சர் ஆகும். எந்த வண்டி பஞ்சரு?
ஏய், ஒரே ஒரு நாள் அவசர நாள் கூட வாங்க. ஆ, வண்டி ரெடி ஆயிடுச்சா? Okay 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 okay. குட்டியண்ணே வண்டிக்கு போயிருங்க.
ஆ போடும் ப்ரோ.
ஆ, மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு. பாவாடையாரா ஓரம் ஓரம்.
எங்களுக்கு
அண்ணா மேல வாங்க அண்ணா. மேல வாங்க.
திருப்புணவாசல், ஆறாவதாக புனல்வாசல், ஏழாவதாக பூக்கொள்ளை, எட்டாவதாக பாடுவான் கொள்ளை புக்கரம்பை. பதினோரு வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டில் பதினோரு வண்டி. தற்பொழுது முதலாவதாக கழுகுமலை ஏஎஸ்பி காஞ்சி தேவர் நினைவாக மாதவன் பிரதர், மாவிலங்காவயல் சூர்யா பிரதர். இரண்டாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன், மூன்றாவதாக கரம்பக்காடு செங்காந்தன், நான்காவதாக நாடியம் திருமுருகன் தேவூர், ஐந்தாவதாக திருப்புணவாசல், ஆறாவதாக துவரங்குறிச்சி, ஏழாவதாக பூக்கொள்ளை, எட்டாவதாக புக்கரம்பை. பதினோரு வண்டி. தேச போங்க. எங்களுக்கு இடது பக்கம் நிக்கிறவங்க கவனம், எங்க வண்டி பஞ்சரு, நாங்க பொறுப்பு இல்லை.
போட்டும் ப்ரோ.
இரண்டாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன், ஓட்டி வருகின்ற சாரதி அலிபுரத்தை சார்ந்த சலீம் மாத்தலைகாடு நீலகண்டன். மூன்றாவதாக கரம்பக்காடு பெண்காந்தன், நான்காவதாக நாடியம் திருமுருகன் ஏயோ. வருது அஞ்சு ஆறெல்லாம் அனல் பறக்குது. தேச போர் முதமான் என்னையா குழாய் இருக்க இருக்க தவிர்த்து உள்ள போகுது. வண்டி பேட்டரி சரியில்லையா? முதலாவதாக கழுகுமலை காஞ்சித்தேவர் நினைவாக மாதவன், இரண்டாவதாக பொய்கை வயல் திரு முத்துக்கருப்பர் மாறன், மூன்றாவதாக கரம்பக்காடு பெங்காந்தன், நான்காவதாக நாடியம். தற்பொழுது நான்காவதாக விராமதி சசிதா வேலுவரை ஐக்கியப்பு காய்ச்சலை ஆர்கே பிரதர்.
அப்படியே அப்படியே ஓரத்தில் நிப்பாட்டுங்க அண்ணா.
முதமாடு பொய்கை, இரண்டாவதாக கழுகுமலை,
ஓரத்துலேயே வருதே பாரு. ம்
நாடியம் திருமுருகன்.
வரி அது போயிருங்க அப்படியே போடு.
மூன்றாவதாக கரம்பக்காடு சீதாந்தன், நான்காவதாக வேலுவரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர்கேஎம் பிரதர் ராமதி சங்கீதா, ஐந்தாவதாக துறைமுகத்தி விசாலாட்சி அம்மன், ஆறாவதாக நானியம் திருமுருகன் சேலம், ஏழாவதாக பாடுவான் கொள்ளை முருகன் முத்துமந்தை பெரிய கருப்பர். கேட்கலாம் ஆடியோ. இரண்டாவதாக கழுதுமனை Ksp_Ganapathy தேவர் நினைவாக மாதவன் பிரதர் மாநிலங்காவையில் சூர்யா பிரதர். தற்பொழுது இரண்டாவதாக வேல்வரை விராமதி. ஊட்டிக்கு போயிருக்கிற ஒரு பொரியலை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன். இரண்டாவதாக மேல திருமுருகாய் பெரியமார், மூன்றாவதாக நாடாகார் பூந்தோட்டம், நான்காவதாக நாமண்ணா மங்கமங்கலம், தேவாரம் பெரியமார்.
நான்காவதாக கரம்பக்காடு மேங்காண்டு ரோட்டுக்கார்.
இல்லை, பெருமை பெருமை பெருமை.
பொய்கை வயலா வேல்வரையா சலீமா சக்தி வேலா பச்சக்கிளி குணாவா வாந்தாய்காடு நீலகண்டனா. தற்பொழுது முதலாவதாக வேல்வரை ஐந்து வேப்பு காலிதுணை ஆர் கே பிரதர் விராமதி சஸ்மிதா அவர்களுடைய மான். ஓட்டி வருகின்ற சாரதி சக்திவேலு நாட்டார் பச்சக்கிளி குணா. இரண்டாவதாக பொய்கை வயல், மூன்றாவதாக கழுகுமனை, நான்காவதாக கரம்பக்காடு. மதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதேஷ் சிவகங்கை மாவட்ட விராமதி சஸ்மிதா. நாலு வண்டி வாங்க முன்னாடி, நாலு வண்டி வாங்க முன்னாடி, நாலு வண்டி வாங்க முன்னாடி மூணு தரம் சொல்லியாச்சு. இதுக்கு மேல ஜட்ஜ்மெண்ட் எழுதிருவாங்க. முதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர் விராமதி சஸ்மிதா. எங்க தெரியுது கொடி? எதுப்பா கொடி? நமக்கு எங்க வேணாலும் திருப்பலாம். இந்த ரோட்ல திருப்பலாம். எந்த பெரிய ரோடு? கிழக்கு ஈஜிஆர் கடற்கரை சாலை மாதிரில இருக்கு. முதலாவதாக வேல்வரை விராமதி, இரண்டாவதாக பொய்கை வயல், மூன்றாவதாக கழுகுமனை, நான்காவதாக கரம்பக்காடு. தற்பொழுது ஐந்தாவதாக பாடுவாங்கொள்ளையா பூக்கொள்ளையா? அல்ல இல்ல, அடுத்த சுற்று போய் நிப்பாட்டணும்னா நான் சீட்டு கொடுக்க கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஆகும். அதான் அதான் இடது கங்களு எங்கன்னு திருப்ப கொடி வந்துருச்சு, கொடி வந்துருச்சு. என்ன போய்கிட்டே இருக்கு? எங்கனே நிப்பாட்டு வண்டியை மாடல போட்டு லெப்ட் ஓரம் கட்டு, லெப்ட் ஓரம் கட்டு. ஒண்ணும் பிரச்சனை இல்லை, அப்படியே நிக்கட்டும். இந்த நாலு வண்டியும் போயிரு. திருப்ப ஆ மொத்த கொடி வருஷ கட்டுங்க. ஆ வேல்வரை விராமதி, பொய்கை வயல், கரம்பக்காடு, கழுகுமனை, பூக்கொல்ல, பூக்கரப்ப, துவரக்குறிச்சி. பைய பைய பைய.
அப்படியே நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க ப்ரோ.
சைடு வாங்கி சின்னது சைடு வாங்கி போயிட்டு வர்றது கிருஷ்ணா செவல வாங்கிருச்சேன், இன்னும் வாங்கல. இல்ல அந்த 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 வடைக்கிற மாதிரி.
ஆ வாங்கிட்டான் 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 கிட்ட வாங்கிட்டான் கிட்ட வாங்கிட்டான்.
வேண்டாம், சைடுல போனது சைடுல போனது சைடுல போனதுதான் போயிடுச்சு.
ப்ரோ.
முதலாவதாக வேல்வரை ஐந்து பேர் காளிதுணை ஆர்கே சக்திவேலு நாட்டார் பச்சைக்கிளி குணா. இரண்டாவதாக கரம்பக்காடு செங்காத்தல். ஓட்டி வருகின்ற சாரதி விக்ராந்த் வீரஹண்டன் ஜெயந்தகுமார். கத்தியா நிக்கிறோம் எல்லாருமே. நான் வந்துருச்சு அந்த நாய் மறுபடியும். முதமாடு வேல்முறை விராமதி, இரண்டாவதாக கரம்பக்காடு, மூன்றாவதாக பொய்கைவயல், நான்காவதாக கழுகுமலை. ஆ நில்லு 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 வெள்ள பணியே நில்லு.
முன்னாடி பேருங்க.
முடியல. நிக்க சொல்லுங்க, நிக்க சொல்லுங்க, நாராயணன் நிக்க சொல்லுங்க. முதமாடு விராமதி சஸ்மிதா வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர்கே பிரதர். அந்த பைக்குக்கு என்ன வேணும்? ஒண்ணு வீடியோ, இன்னொரு பைக்கு அந்த ஸ்பிளண்டர் ஒண்ணு ஸ்கூட்டியை விட்டுருங்க, அது நம்ம போட்டோகிராபி. போட்டு லேசா லேசா போ, மைக் வருது. ஆ லேசா போ, ஆ ஓட்டிக்கிட்டே இரு. முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர் விராமதி சஸ்மிதா அவர்களுடைய மாட். இரண்டாவதாக கரும்பக்காடு செங்காந்தல் அவர்களுடைய மாட். மூன்றாவதாக பொய்கை வயல் முத்து கருப்பர் அவர்களுடைய மாட். நான்காவதாக கழுகுமணி ஏஎஸ்பி காந்திதேவர் நினைவு முனீஸ்வரர் புக்கரம்பை பெரிய கருப்பர். முதமாடு வேல்வரை விராமதி. ஏய், நீ கல்யாண கடை வீட்டுல தானே வாரி எடுத்து வந்த? வாரிய மட்டும் கூட ஊத்தாரா ஆயிரத்தி ஒரு ரூபாய் பறிச்சு போட்டுருவேன். ஊத்தாரா ஓட்டு வாடகை கேட்டா ஆயிரம் ரூபாய் எடுக்காத. அதான் ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு எவ்வளவு கஷ்டம். அப்ப ஊத்தி ஆரம்பிச்சுட்டாங்க. போ நாகராஜ மாமாக்கு ஆயிரத்தி ஒண்ணு போட்டோம். முதலாவதாக வேல்வரை ஐந்து வேப்பு காளிதுணை ஆர் கே பிரதர்ஸ் விராமதி சஸ்மிதா. புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணைந்து விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டை வேலு நாச்சியாரின் கோட்டை. தற்பொழுது இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் ராஜராஜ சோழனின் கோட்டை கரம்பக்காடு செங்காந்தல். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் மாநில செயலாளர். நான்காவதாக கழுகுமணி ஏஎஸ்பி காந்தித்தேவர் நினைவாக மாதவன் பிரதர் மாவிலங்காவையல் சூர்யா பிரதர். ஐந்தாவதாக பாடுவான் கொள்ளை முனீஸ்வரர் புக்கரம்பை பெரிய கருப்பன். முதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர்கே பிரதர் விராமதி சஸ்மிதா.
என்ன இருக்குன்னு ஒரு பிடி பிடிங்க.
முதமாடு வேல்வரை விராமதி காப்போது முதமாடு விராமதி வேல்மறை. இரண்டாவதாக கழுகுமணி ஏஎஸ்பி காந்தித்தேவர் நினைவாக மாதவன் பிரதர் மாவிலங்காமையல் சூர்யா பிரதர் இணைந்து. மூன்றாவதாக கரம்பக்காடு செங்காந்தர். நான்காவதாக முக்கரம்பை பாடுவான் கொள்ளை. ஐந்தாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன். முதமாடு வேல்வரை விராமதி, இரண்டாவதாக கழுகுமணி, மூன்றாவதாக கரும்பக்காடு, நான்காவதாக பாடுவான் கொள்ளை முக்கரம்பை, ஐந்தாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன். லாரி ஒதுக்கு, லாரி ஒதுக்கு, லாரி ஒதுக்கு, லாரி ஒதுக்கு. பாரத் பிளஸ் ஓரம் கட்டுங்க. போட்டு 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 லாரி கிடக்கு, லாரி கிடக்கு. சாரதிகள் கவனம். முதலாவதாக வேல்வரை ஐந்து வேப்பு காலிதுணை ஆர் கே பிரதர் குராமதி சஸ்மிதா அவர்களுடைய மாள். இரண்டாவதாக கழுகுமணி ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர்ஸ் மாவிலங்காவையில் சூர்யா பிரதர். மூன்றாவதாக கரும்பக்காடு செங்காந்தல் கார்லேச போட்டோம். நான்காவதாக பாடுவாங்கொள்ளை முனீஸ்வரன் முக்கருப்பை பெரிய கருப்பர். ஐந்தாவதாக பொய்கை வயல் முத்துக்கருப்பர் மாறு. எப்பா ஓரமானில்லை, மாடு அழகம்பழம் அடிக்க ஓரமானில்லை. முதலாவதாக வேல்வரை விராமதி, இரண்டாவதாக கழுகுமணி, மூன்றாவதாக கரும்பக்காடு. போட்டு முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர்ஸ் பிராமதி சஸ்மிதா. இரண்டாவதாக கழுகுமனை ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவார் மாதவன் பிரதர்ஸ் மாவிலங்காவையில் சூர்யா பிரதர்ஸ். மூன்றாவதாக கரப்பக்காடு சேக்காந்தல். நான்காவதாக மாடுவான் கொள்ளை முனீஸ்வரன் சுந்தரமணி கருப்பன்.
கம்பு கட்டுகளை வெளியில வாங்க.
மதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர்ஸ் கார்குறிச்சேல் தன்னமா. இரண்டாவதாக கழுகுமனை, மூன்றாவதாக கரம்பக்காடு.
அஞ்சு பேர் அப்படியே இருந்து முதல்ல பேரு கட்டுங்க மச்சான். ஓடி வாங்க, யாரும் பேரு கட்டுங்க. மாடு வந்துருச்சு.
அந்த பைக்கா படியா. முதலாவதாக வேல்வரை மாடு மாடு விற்கு ஓட்டுங்க. முதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளிதுணை ஆர் கே பிரதர்ஸ் பிராமதி சஸ்மிதா அவர்களுடைய மாடு.
ப்ரோ அந்த ஓரத்தில் போயிருங்களேன்.
இரண்டாவதாக கழுகுமனை.
போட்டும் போட்டும். கவனிக்கல ப்ரோ. இறங்கி வரலாம்ல. அப்படி ரைட்டில் ப்ரோ போயிருங்க. சந்தோஷ்.
பார்வையாளர் விளைவிக்கிற அஞ்சு பரிசுக்கு மாடு.